நாங்கள் முதல் வேண்டைக்கு ஆடு வேண்டியக்கு ஐயாயிரம் ரூபா புறமதியில் ஆடு வேண்டினாங்க.
ஆ
இப்போ நாங்கள் விற்க அந்த ஆட்டின் கிடா குட்டியை விற்க அது முப்பது இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் விற்றுனாங்க. எங்கள்கிட்ட எங்களை சுய தொழிலை பார்க்கறதுக்கு நாயில இந்த ஆட்டை காப்பாற்றினா ஒரு நாயை பிடிச்சதுன்னா இப்போ இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபா ஆடு போயிடும்.
இருக்கு.
அப்போ அதாவது ஆட்டை பார்த்தா லாபம். இது ஒரு மிஷன் விலை போனால் ரெண்டாயிரம் சம்பளம் ஒழுங்கா தராங்களோ இயல.
அது சரி. என்ன
எங்களோட ஊரில் ஆடு மாடு களவு போடுறதே இல்லை. இந்த நாயில இருந்து பாதுகாத்தா சரி.
என்ன களவு இல்லாத காரணம் வந்து எல்லாருமே
ஒற்றுமை. வெள்ளை கிடாயண்டா தங்களோட கோயிலுக்கு வந்து ஒரு சின்ன கருப்பு மயிரும் இருக்கக்கூடாது.
ஆ
இல்லாமல் கொடுத்தா அந்த கிடாய்க்கு தனிப்பட்ட ஒரு விலை நாற்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபாய் சும்மா போகும். சின்ன கிடாய், இந்த கிடாய்.
ஆ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் உங்களுக்கு தெரியும், கருக்காத்தீவு. இந்த கிராமத்துக்கு வந்த எனக்கு இங்கேருந்து போக மனமே இல்லை, அவ்வளோ அழகான கிராமமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். இதுக்கு முதல்ல நாங்கள் வந்து ரெண்டு மூணு வீடியோ போட்டாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. கருக்காத்தீவில் இருக்கிற விஷயங்கள் போட்டாங்க. அதுபோல் அன்றைக்கு வந்து நாங்கள் வந்து கருக்காத்தீவில் ஒரு தம்பியை சந்திச்சிருக்கோம். இவர் வந்து ஆளை பார்த்தா சாதாரண ஆள் தான், ஆனால் வந்து ஆடு வளர்க்குறாராம். நிறைய கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்ட ஆடுகளை வச்சு பட்டியா வளர்க்குறாராம். இப்போ நாங்கள் வந்து கதைக்க போகிறோம். கருக்காத்தீவில் வந்து மிகப்பெரிய ஒரு உழைப்பாளின்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் சந்திச்ச விட கதைக்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் சொல்கிறான்னு கேட்கலாம். தொடர்ச்சியாக வீடியோ இணைஞ்சிருங்கோ, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. என்ன பேர் உங்களுக்கு?
கிருஷ்ணா.
கிருஷ்ணா.
ம் இருபத்தி மூணு.
எத்தனை பேர் உங்களுக்கு? இருபத்தி மூன்று. இப்போ உண்மையிலே வந்து தம்பி நாங்கள் வந்து இந்த உங்கள் கிராமத்துக்கு வந்து நிறைய விடயங்களை பார்த்த நாங்கள்.
ம்
இப்போ மாடு வளர்ப்புக்கு நிறைய பார்த்த நாங்கள், கடற்கரை சைட் போகிறாங்க, நிறைய விஷயங்களை பார்த்த நாங்கள். இப்போ சொல்ல போனால் எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட கிராமத்தை பார்க்க பொறுத்தவரை அழகாக இருக்கும், ஆசையாக இருக்குன்னு சொன்னால் வந்து இப்போ இயற்கையோட இருக்கிற கிராமம்.
ம்
இப்போ நீங்கள் வந்து என்ன ஆடு வளர்ப்பு தான் மெயினாக செய்கிறீங்களோ?
இல்லை இல்லை மாடு வயல்.
ஆ எல்லாம் செய்கிறீங்க.
ஓ
ஆ வயல் எல்லாம் செய்கிறீங்க. என்ன வேலையும் போவீங்க.
வேலைக்கும் போவோம். ஓ
இப்போ மாடு எத்தனை வச்சுக்கிறீங்க?
மாடு என்னது ஒரு நூற்றி பத்து.
நூற்றி பத்து மாடு இருக்கு.
ம்
ஆ இப்போ எங்கே நிற்கிறதா எல்லாம்?
வயலுக்கா நிற்கும், இங்கே நிற்கும் இந்த ஊரில்.
வயலுக்குள்ளே. ஆ வேலைக்குள்ள என்ன பட்டி மாடு இல்லாட்டி பால் இது பண்ண புரியும்பா?
மேஞ்ச பட்டி மாடு நிற்கிது, பாலுக்குன்னு வச்சுக்கிறோம்.
பாலை கண்டும் அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறீங்க என்ன?
ம் சேர்த்து வச்சு.
ஆ இப்போ இப்போ வந்து வயல் இல்லாத நீங்கள் வந்து சாரண திறந்து விட்டா மேய போவோம் என்ன?
ஓ, உங்களுக்கு பிரச்சனையே இல்லை இப்போ.
மேய போவோம்.
ம்
ஆ இப்போ ஆடு வந்து எத்தனை வச்சுக்கிறீங்க?
ஆடு ஒரு அறுபதுக்கு மேலே நிற்கிது.
அறுபது. ஆ வயலும் செய்கிறீங்க என்ன?
வயலும் செய்கிறோம்.
இப்போ நீங்கள் குடும்பத்தில் யார் அப்பா என்ன செய்கிறார்?
அப்போ ரெண்டாயிரத்தி ஆறு பாம்பு கொடுத்து நடக்க முடியல.
ஓ
அதுக்கு பிறகு அம்மா தான் எங்களை வளர்த்தவா.
ம்
அப்படியே வளர்த்து வந்தா அப்புறம் இப்போ நாங்கள் எங்களுக்கு அந்த சுய தொழிலை உருவாக்கிட்டோம்.
உருவாக்குறீங்க என்ன? அது ஒரு நல்ல ஒரு விஷயம். என்ன சொன்னால் வந்து நீங்கள் வந்து இப்போ பொதுவாக வந்து நாங்கள் நிறைய நிறைய இடங்களை பார்க்குறோம்.
ம்
நாங்கள் ஆடு மாடு வளர்க்குறது மற்றது கமம் செய்கிறோம்னு சொல்லி பெரிய ஒரு முதல ஒரு பெரிய ஒரு வேலையை வந்து வயது வந்தார்கள் செய்வினம்.
ம்
இப்போ உங்களை போல வந்து இந்த வயசுல செய்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம் தான், நல்ல ஒரு முன்னேற்றம் தான்.
ம்
இப்போ வந்து வயல் எத்தனை எவ்வளோ அளவு அளவு செய்கிறீங்க நீங்கள்?
வயல் ஒரு ப பதினஞ்சு பதினாறு ஏக்கர் கிட்ட இருக்கு.
பதினாறு ஏக்கர் செய்வீங்க என்ன?
ஓ ம்
வயல் செய்வீங்கள். இப்போ உங்களுக்கு வந்து இப்போ பொதுவாக சொல்ல போனால் எத்தனாம் ஆண்டு கால பகுதியிலிருந்து நீங்கள் செய்ய ஆரம்பித்தது?
நான் ஓயல் படிக்கக்கே ஆடு வளர்க்க வைக்கிட்டான் தம்பியாக்கள். அப்படியே மாடும் வளர்க்க வைக்கிட்டாங்க. அப்போ இந்த இடையில ஏஎல் படிச்சினாங்க. ஏஎல் படிச்சு இடையில விட்டுட்டு நான் எங்களுக்கு இந்த சுயதொழில் ஆட்டுப்பொடி மாட்டுப்பொடியாக உருவாக்கிட்டோம்.
ம் உருவாக்கிறீங்க.
ம்
ஆரம்பிக்க எத்தனை ஆடு எத்தனை மாடு பண்ணீங்க?
எங்கள்கிட்ட முதல் முதல் வேண்டிய ஒரே ஒரு ஆடு தான்.
ஒரு ஆடு தான்.
ஓ இப்போ நாங்கள் அது அந்த ஆட்டுக்கு மேலே நாங்கள் பெருமதி எடுத்துட்டோம்.
ஆ எடுத்துட்டீங்க.
ம்
ஆ அவ்வளோ பேர் நீங்கள் கஷ்டப்பட்டு வந்து உழைக்கிறீங்க என்ன?
ஓ உழைச்சி கொண்டு ம்
ம் இப்போ வந்து மாடுன்னு சொல்லிக்க நீங்கள் என்ன இப்போ ரெண்டு விதமாக இப்போ எருவுக்கும் பாலும் செய்கிறீங்க. இப்போ பாலுன்னு சொல்லிக்க வந்து சாதாரணமாக வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் எடுத்துக்கிறோம் இருக்குது?
ம் நான் ஒரு நாளைக்கு சராசரி முப்பது லிட்டர் பால் நான் கொடுப்பேன்.
முப்பது லிட்டர் பால் என்ன?
ஓ மாடு
அது வந்து இப்போ என்ன என்ன மாடு பால் எடுக்கிறது? ஏசியன்னு சொல்கிறதோ
எங்கள்கிட்ட நிற்கிற மாடினம் சிந்தின மாடும் ஊர் மாடும் தான் இருக்கு.
சிந்து சிந்தினம்னு சொல்கிறது பெரியண்ணா.
சிந்தின சிந்தினம் பெரிய இன மாடு. ஓ அந்த பெரிய இன மாடு.
ஆ
மற்றது இந்த ஜேசி மாடுன்னு நிற்குது ரெண்டு.
முக்கியது. ஆ
மற்ற அதுலேருந்து ரெண்டு மாடு வேண்டி இப்போ ஏழு எட்டு மாடாக போட்டுருது.
எட்டு மாடா போடுது. அப்போ உங்களுக்கு வந்து இப்போ பார்க்க போனால் அந்த பால் மாடு வளர்ப்பு பால் எடுத்து கொடுக்குறீர்கள்.
ம் ம்
அதை விட இப்போ நீங்கள் எரிவலன்னு சொல்கிற வந்து அது என்ன மாதிரி இப்போ?
நாங்கள் முதல் ரெண்டு வருஷத்துக்கு முதல் எரு கட்டி தான் விற்கிறோம் நாங்கள். பட்டியலை பட்டியை ஒரு இடத்துல போட்டு விற்கிறது.
ஆ பட்டியை கொண்டு எப்படி? ஆ ஓ
இப்போ வயல் தேவைக்காக எல்லாரும் தங்க வயலில் கடைக்க சொல்லி கேட்கணும். ஒரு நாளைக்கு மாடு நூற்றி எண்பது மாடு மடைச்சிட்டு கொண்டு போக ஒரு நாளைக்கு ஒரு மூ மூவாயிரம் பேர்.
ஒரு நாளைக்கு மூவாயிரம்
ஓ மூவாயிரம். ஒரு இரவு மாடு கிடந்து போனால் மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் என்ன?
ம்
அப்போ இப்போ ஒரு தர ஒரு வயலுக்குள்ள சாதாரணமாக எத்தனை நாள் நிற்க சொல்லி கேட்பினோம்?
இது சரா ஒரு வயலுக்கு ஒரு நாள் தான். ஒரு ஒரு நாள் இல்லை, ஒரு பட்டின்ற அளவுக்கு அடைப்போம்.
ஒரு நாள் ரெண்டா காணும். ஆ பட்டியின் அளவு.
ஓ ஒரு இருபத்தஞ்சு பட்டி, ஒரு ஒரு பட்டின்ற நீளம் பத்தடி வரும்.
ஆ அப்படி.
ஓ அந்த பட்டியை இருபத்தஞ்சு பட்டியையும் சுற்றி அடைச்சா அவ்வளோதான் ஒரு ஒரு நாளைக்கு மூவாயிரம்.
ஆ மூவாயிரம் இப்படி இப்போ அது வந்து இப்போ தொடர்ச்சியாக எல்லா சீசன்லேயும் வரும் உங்களுக்கு.
ம்
அந்த வயல் சீசனுக்கு தான்
வயல் சீசன் தான். விதைப்பு விதைப்பு வந்தா வந்து கிடைக்கல. அது ஓ வந்து நாங்கள் மேய்க்க மேய்ச்சி கொண்டு போயிடும்.
வராது வராது என்ன? ஆ அப்படியா.
ஆடும் அப்படித்தான்.
இப்போ ஆடும் வந்து அதே மாதிரி தான் இருக்குது.
ஓ ஆட்டில் பால் கொடுக்குறதுல கிடாயல் அதெல்லாம் விற்கிறது.
ஆட்டில் வந்து பால் கொடுக்குறீங்க விற்கிற நீங்கள்.
ஓ
இப்போ இங்கே வந்து மாடும் வந்து நீங்கள் வந்து இப்போ இறைச்சிக்கு விற்கிறதோ விற்கிறது.
ஓ நான் பண்ணி விற்கிறோம். ம் ம்
இப்போ இங்கே வந்து சராசரியாக இறைச்சிக்கு இப்போ ஒரு நாம்ப நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெறுமதி இங்கே இதுக்கு போகுது?
ம்
இப்போ
இப்போ ஒரு அண்ணளவா ஒரு நாம் பண்ண ஒரு எண்பது கிலோ நாம் பண்ணா ஒரு அறுபதாயிரம் ரூபா அப்படி விற்கலாம். இறைச்சி விழுமண்டா.
அறுபதாயிரம் ரூபா.
ஓ அப்படி குத்து மதிப்பு தான் பிள்ளை, இங்கே நிறுத்தெடுக்கிறது தான்.
அப்படியா? என்ன உண்மையிலே வந்து இப்போ இந்த மாடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்கிற வந்து நல்ல ஒரு விஷயம் சொன்னால் வந்து இப்போ ஒன்று சரைக்கினாலும் ஒன்று கை கொடுக்கும் என்ன?
ம் பால் விவசாயம் சரக்கினாலும் மாடாடாலும் ஒன்று ஒன்றுலாம்.
பால், எரு, இறைச்சி என்ன? ஆ ஏதோ ஒன்றுல சரி வரும் என்ன?
மற்ற
இப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஆடுன்னு சொல்லிக்க ஆட்டில் வந்து பால் பெருசாக கொடுக்க மாட்டேங்குது என்ன?
பால் கறக்குறையில நாங்கள் விரும்புறையில கால் கறக்க ஆட்டில் மாடு தான் பால் கறக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ இறைச்சிக்கு என்ன?
ஆடு இறைச்சிக்கு இறைச்சி கோயிலுக்கு கொடுக்குறது கிடாயல். ஓ வெள்ளை கிடா கருத்த கிடாயண்டா அது தனிப்பட்ட ஒரு விலை.
கோயிலுக்கு என்ன இந்த என்ன என்ன அறிவு தான்
அது வெள்ளை கிடாயண்டா தங்களோட கோயிலுக்கு வந்து ஒரு சின்ன கருப்பு மயிரும் இருக்கக்கூடாது.
ஆ
இல்லாமல் கொடுத்தா அந்த கிடாய்க்கு தனிப்பட்ட ஒரு விலை நாற்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபான்னு சும்மா போகும். சின்ன கிடாய் இந்த கிடாய்.
ஆ அதாவே என்ன வேர்ல்டு வெட்டுறோக்கோ?
அப்படி வேள்விக்கு வளர்ப்பு இது கோயிலுக்கு விடுறதுக்கும் கொண்டு போய் வெட்டுறதுக்கும் கொண்டு போய் சரியா என்னத்துக்கு கொண்டு போய் கோயிலுக்கு கண்டு கட்டு வேண்டி
ஆ ஆ அப்படியா. அப்போ அதை விட வந்து இப்போ சாதாரணமாக வந்து இறைச்சிக்குன்னு சொல்லி வந்து வேண்டுறது
அது கிலோ கணக்கில் கொண்டு வாங்க.
ஆ
என்ன ஒரு கிலோனா ஆயிரத்தி நானூறும் போகும் முந்நூறும் போகும்.
ம் இப்போ சராசரியாக சும்மா நீங்கள் நார்மலாக ஒரு ஆறு ஒன்று கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அது வந்து இப்போ எவ்வளோ பெறுமதி கொடுக்குறீங்க?
அந்த கிலோ கணக்கில் பண்ணிட்டு வாங்க. ம்
இங்கே கிலோ எவ்வளோக்குள்ள கொடுப்பீங்க?
இஞ்சத்து ஆடு ஒரு சராசரி ஒரு ஆடு விற்கிறேன்டா ஒரு முப்பத்தையாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலாம் போய்.
நம்ம வந்து வரும் என்ன என்ன இன ஆடு கூட நீங்கள் வளர்க்குறீங்க?
நாங்கள் இங்கே அரிக்க நாடுகள்லாம் ஊர் ஆடுன்னு. ஓ
ஊராடுன்னு சொல்கிறது இல்லை சரி, கொஞ்சம் ஏன்னா கொஞ்சம் சின்னதான் இருக்குமே என்ன?
சின்ன நாட்டாங்க இப்போ போக கொஞ்சம் கிளப்பு மாறிட்டு வேறு வேறு ஆக்கள் கொண்டு விட்டு விட்டு இப்போ இன்னும் மாறிட்டு
ஆ அப்படியா. இந்த ஜமுனா பாரின்ற பெரிய செவி உள்ள அந்த இதுகள் வந்து சரி வராது.
அது அதுகள் இந்த இது ஒரு சரி வர அந்த வெப்ப வெப்பநிலைக்கு சரி வராது.
ஆ வெப்பத்து சரி வராது என்ன? ஆ அப்படியா.
அது கட்டி வளர்த்து தீன் போட்டு வளர்க்குறது அது லாபம்ன்றது ஒரு வராது. இது லாபம் தான், அவ்வளவும் லாபம் தான்.
என்ன இப்போ இப்போ உங்களோட கிராமத்தை நாங்கள் பார்த்த வரைக்கும் வந்து ஆடோ மாடோ இதாக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து கையால் தீன் பொறுத்தளவு என்ன எல்லாம் வந்து இங்கே இயற்கையாக இருக்கு என்ன?
ம் தீன் கொடுக்கும் இயற்கையாக இருக்கு. ஒரு தீனில் வா முடிய வேணா பால் இருந்தால் அவ்வளோ முதல் தானங்களுக்கு எல்லா மேட்ச் போடுறதுக்கு அது முதல் இல்லை.
முதல்ல என்ன முதல்ல இல்லை தான் என்ன?
ம்
அது நல்ல ஒரு விஷயம் என்ன? உங்களுக்கு இயற்கை வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி பெரிய ஒரு இயற்கையாக தந்திருக்கு என்ன? மேய்ச்சலுக்கு தரை இருக்குது, வேறு மாடு ஆளுக்கு குளங்கள், தண்ணி இருக்கிற குளங்கள் இருக்குது, எல்லாமே இருக்கு என்ன?
ம் தண்ணி இருக்கு, எல்லாம் இருக்கு.
அப்போ இப்போ வந்து உங்களுக்கு ஆடு மாடு பொதுவாக மேய்ச்சலுக்கு எல்லாம் வந்து இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து முதலும் போட தேவையில்லை, கூடுதலாக லாபம் கொஞ்சம் கூட வரும்.
முதல் இல்லை. லாபம்னா முழுக்க லாபம் தான், முதல் என்றதே இல்லை.
முதலன்றே இல்லை என்ன?
இல்லை ஆடு வேண்ட நாங்கள் முதல் வேண்டேக்க ஆடு வேண்டேக்க ஐயாயிரம் ரூபா புறமதியில் ஆடு வேண்டினாங்க.
ஆடு வேண்ட மட்டும்தான் முறை முறை பெருக்கிறது என்ன? ஆ
இப்போ நாங்கள் விற்க அந்த ஆட்டின் கிடா குட்டியை விற்க அது முப்பது இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் விற்றுனாங்க.
விவசாயத்தை பொறுத்தவங்க என்ன போகுது?
விவசாயத்தை நம்பல. அது இந்த வருஷம் மழை இல்லை, வெள்ளாமை மழை இல்லைன்னா வெள்ளாமை இல்லை, மழை வந்தால் வெள்ளாமை.
மழை கூட எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் அழிவுதானே? ஆ
அது மழை கூடினாலும் பிரச்சனை. விவசாயத்தை நம்ம கணிக்கல.
கிடைக்கல. உங்களுக்கு என்ன மாதிரி இந்த வாரம் கடைசியாக அந்த இந்த வெள்ளத்து கழிவு
வெள்ளது அழிவு திரையில நாங்கள் ஒரு வருஷம் பற்ற நெல் வட்டினோம்.
என்ன? இப்போ எல்லா இடத்துலையும் வெள்ளங்க கூடணும்னு அழிவுங்கன்னு சொன்னா உங்களுக்கு அப்படி பிரச்சனை இல்லை?
இல்லை, எங்களுக்கு அப்படி பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
இந்த ஊரில் கடை வாய்க்கால் இருக்கு, கடல் பக்கத்துல இந்தா பக்கத்துல கடல் இருக்கு.
ஆ தண்ணி ஓடிடும், நிற்காது. ஆ தண்ணி நிற்கா ஓடிடும் என்ன?
ம் நீக்காது, வடுவடுத்துனா உடனே போகுது.
ஆ அப்படியா. இப்போ நாங்கள் நிறைய இடங்கள்ல பொதுவாக உங்களோட கிராமம் மட்டும் இல்லை, நிறைய இடங்கள் சந்திச்ச இடத்துல நிறைய பேர் சொன்ன விஷயம், இந்த மழை தொடர்ச்சியாக இப்போ கடந்த வருஷம் டிசம்பரில் அந்த புயல் மழை கூட வந்ததானே, அப்போ அதால் வந்து ஆடு மாடுகள் நிறைய பேருக்கு செத்தவன்னு சொன்னது.
ம் ம் ம்
உங்களுக்கு என்ன மாதிரி அலுவலகம் வந்து கூடுதலா?
எங்களுக்கு ஆடு மாடு செத்தது தானே அவ்வளோ பெரிதா சாயில. இப்போ கொட்டில்கள் அமைத்து வச்சிருந்து சரியான முறையில் பராமரித்த ச இறப்புன்றது குறைவு. இருந்தாலும் இறக்கும்தான். மழை குளிர் கூடினா இறக்க சான்ஸ் இருக்கு.
அந்த மாதிரி.
ம்
நீங்கள் வீட்டை வந்து என்ன ஆடு மாடுக்கு புரிமா கொட்டுமே வச்சுக்கிறீங்களோ?
இப்போ வீட்டே ஒரு கொட்டில் இருக்குது. போகிற இடத்துல கொட்டில் போடுவோம் நாங்களா. மேய்க்க மேய்க்கிற இடத்துல அங்கேயே கொட்டில் போட்டு அங்கேயே குடில் அமைச்சு
ஆ இப்போ எவ்வளோ தூரம் வரைக்கும் போவீங்க? வெளி வெளிமாட்டம் வந்து இங்கே வெளி ஊருக்கு தூரம் போவீங்களோ?
மேய்க்கிறதுக்கு ஆடு மேய்க்கிறதுக்கு இடம் எங்களுக்கு இங்கே ஊர்லேயே இருக்குது. பக்கத்தில் ஒரு இது இடம் இருக்குது.
ஆ
ஒரு கடல் ஃபுல்லாக சுற்றி வர சுற்றி இருக்குது.
ஆ
நடுவுக்குள்ளே பெரிய தீவு பாலதீவு ஒன்று இருக்குது.
ஆ பாலதீவு பாலதீவு.
அதுக்குள்ளே ஓ பாலதீவு வந்து அது எங்களோட ஊருக்கு பெயர். அது அதுக்குள்ளே நாங்கள் அடைய அதுக்குள்ளே ஒரு கொட்டில் அமைச்சிருக்கிறோம். அதுக்குள்ளேயே விட்டுட்டு மேயும் சேர்ந்து பிடிச்சி கொண்டு வருவோம்.
ஆ
இப்போ இந்த வெட்டு வெட்டு சீசன் முடியத்தான் வருவோம் திருப்பி கொண்டு நாங்கள் நிற்க நிற்போம், வருவோம், போவோம், வருவோம்.
ஆ இப்போ அந்த தீவுக்கு நீங்கள் போகிறோன்னு சொன்னால் என்ன இப்போ அந்த இந்த தேவைக்காக தான் போகிறது சாரமாக?
ஓ தேவை மாடு கும்பிடுவோம். அதுக்கு ஒரு ஆட்டோட சேர்த்து ஒரு பதினஞ்சு மாடும் பிடுவோம்.
ஆ அந்த மாதிரியா பாதுகாப்புக்குமா அது?
ஓ ஆட்டுக்கு பாதுகாப்பா மாடு
ஆ அப்படியே.
பதினஞ்சு மாட்டை கிட்ட வேண்டாம். அது ஆட்டையும் பார்த்து மாட்டையும் பார்க்கும்.
இப்போ வந்து நீங்கள் ஆறு மாடு தொடர்ச்சியாக வளர்க்குறீங்கள்.
ம்
வயல் விதைப்பு தொடங்கினா பிறகு இப்போ வெளியே திறந்து விடலாம். அப்போ என்ன செய்வீங்க?
ம் நாங்கள் அந்த சீசனுக்கு கொண்டு வருவோம். நாங்கள் ஆடெல்லாம் ஆடு அந்த இடத்துக்கு கொண்டு வருவோம்.
எங்க
மாடு கீரை சங்கப்பட்டிக்கு போயிடுவோம். ஓ மாடு போயிடும்.
சங்கம்படி போகும் என்ன அங்கால போகிறோம் என்ன?
ம்
இப்போ அங்கே போனால் வயல் வெட்டு நடக்கும் வரைக்கும் அங்கே வச்சு வளர்ப்பீங்க வளர்ப்பீங்க என்ன?
இப்போ அங்கேயே வச்சு வளர்ப்போம். ஓ
இப்போ எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து வெளியில கொண்டு போனால் தான் உங்களுக்கு லாபம் என்ன?
வழி நஷ்டம்.
வீட்டை வச்சு கைத்தீன் போகிறோன்னு சொன்னால் வந்து செய்கிறா என்ன?
வீட்டில் கைத்தினை போட்டுட்டு வீணா வீட்டிலேயே வேலை இல்லாமல் குந்தி கொண்டிருக்கோம். இதெண்டா ஒரு வேலை பொழுதுபோக்காக போயிடும். சிரமம் தானே. பக்கத்தில் வயல் இதை கேட்க ரெண்டு மாட்டை வச்சிருக்க பக்கத்தில் வயல்கரங்குளம் போவா.
அது சரியோ? ம்
பெருசாக நாங்கள் வேலைக்கு போகிறோம் இல்லை. ஏன்னாண்டா எங்கள்கிட்ட இந்த எங்களை சுய தொழிலை பார்க்கறதுக்கு நாயலில் இந்த ஆட்டை காப்பாற்றினா ஒரு நாயை பிடிச்சதுன்னா இப்போ இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ஆடு போயிடும்.
இருக்கு. ஆ அந்த மாதிரி நல்லா நடக்குது உங்களுக்கு.
ஓ அப்போ அதால் ஆட்டை பார்த்தா லாபம். இது ஒரு மிஷன் விலை போனால் ரெண்டாயிரம் சம்பளம் ஒழுங்கா தராங்களோ இயலமுல.
அது சரி என்ன? உங்களை கொண்டு ஒரு முதல் தொழில் இருக்கேக்க நீங்கள் அதான் நீங்கள் அது சரி என்ன?
ஏ சுய தொழில் என்று இருக்கிறதுக்குன்னா நான் அடுத்தவன் கையை ஏந்துவான்.
இப்போ இங்கே வந்து களவு உலகம் போகிற மாதிரி எப்பயுமே இருக்கு
ம் இங்கே எங்களோட ஊரில் ஆடு மாடு களவு போடுறதும் இல்லை. இந்த நாயிலேருந்து பாதுகாத்தா சரி,
என்ன களவு இல்லாத இருக்க காரணம் வந்து எல்லாருமே ஒற்றுமையாக மற்ற எல்லாரும் கூட வளர்க்குறபடியால்.
ஒற்றுமை. இந்த எல்லாரும் வளர்க்குறபடியா ஆடு மாட்டுக்கு ஒற்றுமை கூட. ஆடு மாடு வளர்க்குறாங்க முழு பேரும் ஒற்றுமை. ஒரு ஆடு ஒரு ஆடு எங்கேயும் போனால் உடனே கூப்பிட்டு சொல்லுவாங்க, உண்டி ஆடு இங்கே நிற்கன்னு.
ஆ அப்படியா, அந்த அளவுக்கு என்ன இப்போ நிறைய நிறைய இப்போ வெளி வெளி இடங்கள்னா நிறைய இடத்துல பார்க்க போனால் ஆடு மாடு வளர்க்குறவங்க எல்லாம் சொல்கிற விஷயம் வந்து கூடுதலாக கண்காணிப்பாக இருக்கணும், கள்ளர் களவெடுக்கிறவன்ற கூட.
ம் அந்த இதுக்கு ஒற்றுமை.
ஆனால் உங்களோட இடத்துல வந்து எல்லாரும் வளர்க்குறபடியாக கொஞ்சம்
இங்கே கல்லர் கல்லர் கல்லறன்றது அரிது. ஒரு தருமே கல்லர் இல்லை. இந்த நாயிலேருந்து பாதுகாத்தா சரி.
ஆ அந்த அளவுக்கு என்ன
ஏன்னா யார் இருந்தாலும் ஆடு இப்போ போய் ஒரு ரெண்டு பட்டிக்கை போட்டுட்டா உடனே ஃபோன் பண்ணி சொல்லுவான், இப்படி ஆடு நிற்கிது வந்து புடி உண்டா கிடாயன்று உடனே சொல்லுவான்.
ம்
அதே மாதிரி மாடும் அப்படித்தான். வெளியிடத்துல போனாலும் இல்லாமல் உங்களை ஃபோன் அடிச்சு உடனே சொல்லுவாங்க, மாட்டு நாற்பது மாதம் நீங்கள் பிடிச்சி கொண்டு போங்க.
சொல்லுவாங்க.
இந்த களவுன்றது இல்லை இங்கே.
உண்மையாக சொல்ல போனால் தம்பி, நான் வந்து உங்களை வந்து வந்து சும்மா தம்பலா சொல்லல, உண்மையாக சொல்கிறேன். உங்களுக்கு உண்மையாக பெருமையாக இருக்கிறேன். நீங்கள் இந்த வயசில் இவ்வளோ செய்கிறீங்க, எல்லாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க.
ம்
நீங்கள் இந்த வயசில் செய்கிறீங்க. இப்போ ஆடு மாடு விவசாயம் மூணு செய்கிறீங்க.
ம்
இப்போ உங்களுக்கு வந்து இதில் வந்து எது அதிகமாக ஒரு பயன் தரக்கூடிய மாதிரி இருக்குது, எது வந்து அதிக கொஞ்சம் நட்டப்படுற மாதிரி இருக்குது உங்களோட இப்போ காலத்தை காலப்போக்கில்?
வளர்த்த காலத்தின்படி இப்போ மாடு இரு தொழில தரும். இப்போ நாம்பனும் விற்கலாம், பாலும் விற்கலாம், இப்போ எருவும் விற்கலாம்.
ஆ ஆ
மூன்று விதமான செயற்பாடு இருக்குது. ஆனால் ஆடு அப்படி இல்லை. ஒன்று எருவும், இது கிடாய் இறைச்சிக்கு கிடாயும் தான் விற்கலாம்.
பிரச்சனை என்ன?
வேறு ஒன்று வருமானம் இல்லை அதில்.
ஆ
ஆனால் ஆடு குறுகிய காலத்தில் குட்டியை போடும், குட்டி போடும்.
ஆ
மா மாடு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் போடும். சில ஒரு அந்த வருஷமே இல்லை.
ஆ அந்த இப்போ விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தில் கூடுதலாக வருது இல்லாட்டி மாடு வளர்ப்பு பொறுத்த வரைக்கும் விவசாயம் என்ன மாதிரி போகுது உங்களுக்கு?
எங்களோட பதினஞ்சு ஏக்கர் படி பார்க்க போனால் விவசாயத்தை விட ஆடு வருமானம் தரும் போட உண்மையாக. அதை விட மாடு அதை விட வருமானம் தரும் விவசாயத்தை கூட.
ஆனால் நீங்கள் செய்கிற வந்து உங்களோட தேவைக்குன்னா தேவைப்படும் தானே சாப்பாட்டுக்கு என்ன?
ம்
இப்போ பதினஞ்சு ஏக்கர்னு சொல்லிக்க வந்து சும்மா இப்போ சாதாரணமாக எத்தனை மூடை நெல் நீங்கள் எடுப்பு எடு எடுப்பீங்க ஒரு வருஷத்துக்கு?
ஒரு இருநூறு பேக் எடுக்கிறேன்டாலும் அந்த இருநூறு பேக் எடுக்கிறேன்டாலும் எவ்வளோ மருந்தடிச்சு இருக்கும்.
ஆ
இதெல்லாம் மாடு ஆடுண்டா ஒரு சோடி பூச்சி குடிசையை கொடுத்தா சரி டாக்டர் வந்து பார்ப்பான்.
அது என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு இப்போ நோயல் வரைக்கும் என்ன செய்வீங்க நீங்கள்?
நோயல் என்றது சும்மா ஒரு தரம் ஒழுங்கான மருந்து தர மாட்டாங்க.
ஆ
அந்த மருந்து அடிச்சா சரி, இந்த மருந்து அடிச்சா சரி, ஒற்று மருந்துக்கும் கட்டுப்படா போச்சு.
இல்லை இல்லை நான் அதான் கேட்கல. இப்போ வந்து அது உண்மைதான்.
ஆ
அது நிறைய இடங்களில் சொன்ன விவசாய விவசாயம் நிறைய பேர் சொன்ன விஷயம் வந்து தங்களுக்கு இப்போ வார மருந்தும் சரியில்லை விவசாயம் சொல்கிறாங்க.
ம் ம்
நாங்கள் இருக்கிற வந்து இப்போ நீங்கள் ஆடு மாடுக்கு நோயல் வரும்பொழுது என்ன மாதிரி என்ன செய்கிறீங்க நீங்கள் கூடுதலாக?
ம் நாங்கள் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம். மற்ற எங்களுக்கும் இப்போ கிண இது இருக்குதானே, சர்வீஸ் இருக்குதானே, ஆடு மாடு வளர்த்து எங்களுக்கு தெரியும் என்னென்ன வருத்தம் இதுக்கு என்ன வருத்தம் இருந்து
ஆ ஆ எந்த இப்போ இந்த இப்போ நாட்டு வைத்தியம் கூட செய்வீங்க இல்லாட்டி?
நாட்டு வைத்தியம் செய்வோம் நாங்கள். மாடுகள் கொஞ்சம் வயிற்றால போகுதுண்டா உடனே இது நாவல் நாவல் பட்டை வெட்டி அவிச்சு பறக்குவோம்.
ம்
அது அதுவும் சரி வரையில நாங்கள் வேறு வேறு சாப்பாடுகள் வைப்போம். இயற்கை சாப்பாடுகள் கேரக்குலை அதில் கொடுத்தா அந்த பீச்சர்கள் நிற்கும் உருக்கம் படும்.
அந்த மாதிரியா?
ம்
அதிகமாக இங்கால வந்து நோய்கள் வந்து வாரது குறைவாக இருக்க நினைக்கிறேன். இங்கே இயற்கைக்கு வாரது என்ன
இங்கே ஆடுகளுக்கு நோயல் வரக்கூடாது இல்லை, நோய் என்றது இல்லை. மாடுகளுக்கு தான் சரியான வெப்பம் கூடினா அந்த கால்வாய் நோய் என்று வருது.
வெப்பம் கூட்டினா.
ஓ வெப்பம்.
இப்போ உங்களோட இப்போ வெளியிடத்துலேருந்து நாங்கள் வரைக்கும் பார்க்க போனால் வெளியே நல்ல வெக்கையாக இருந்தது, வெயிலாக இருந்தது.
ம்
இங்கே உங்கள் இடத்துல வந்து அந்த காற்று வீசோட அந்த வெயில் வெப்பம் கொஞ்சம் பெருசாக தெரியல.
ம் நல்லா இருக்கு இந்த இடம்.
மற்றது வந்து இந்த இப்போ விரைக்க பார்த்தனாங்களானே இந்த நொங்கெல்லாம் வெட்டி குடிச்சு போட்டு இந்த கோம்பெல்லாம் வரைஞ்சிருக்குது.
ம்
அதெல்லாம் நீங்கள் வந்து ஆறு மாடை வெட்டி போடலாம், ஏன் வரைஞ்சிருக்கீங்க?
ஆடுகளுக்கு வெட்டி போடுறோம், மாடுகளுக்கு வெட்டி போடுறது. பெருசாக ஆடுகளுக்கு நல்ல புல் இருக்கு தானே, பச்சை புல்.
ஆ உங்கள் இடத்துல
அதால உத சாப்பிட விருப்பப்படாது.
ஆ உங்கள் இடத்துல வந்து மேய்ச்சலுக்கு தாராளமாக இடம் இருக்கு என்ன.
ஏ
இதே எங்கள் இடங்கள்ல வந்து மேய்ச்சலுக்கு இடம் குறைவு, அங்கே கைத்தியம் தான் கூட. இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி இப்போ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நொங்கு குடிச்ச கோம்பெல்லாம் விடவே மாட்டாங்க. உடனே கொண்டே வெட்டி வெட்டி ஆறு மாடை போகிற வளமை. இங்கே வந்து உங்களை மேய்ச்சலுக்கு அதிகமாக இருக்கிற விடையாத்துல வந்து அப்படியே சும்மா இருக்குது என்ன.
ம் சும்மா இருக்கு பாருங்க, பச்சை பசலேருந்து இருக்குது. இந்த வருஷம் தானே கூடி மழை பெய்தபடியா இன்னும் பச்சையா இருக்கு.
உண்மையிலே வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்குது தம்பியை சந்திச்சது. நீங்களே பாருங்கோ, வயசு வந்து எத்தனை இருபத்தி மூணுன்னு இருபத்தி மூணு வயதுல எவ்வளோ அனுபவம் நீங்களே பாருங்க.
ம்
உண்மையிலே வந்து இந்த காலப்பகுதியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இருபத்தி மூன்று வயதுல எல்லாம் வந்து எவ்வளோ இடங்கள்ல எவ்வளோ பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் சந்திக்கிறோம். இந்த போதை வஸ்து கடுமையாகி வேலை வெட்டி இல்லாமல் நிறைய அந்த சமுதாயம் சீரழிஞ்சு வர அந்த நிலைமையில தம்பி வந்து இருபத்தி மூணு வயசுல சரி ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன அளவில் தொழில் செஞ்சால் கூட பரவாயில்ல, ஒரு பெரிய அளவில் முன்னேற்றம் கொண்டு வர நல்ல ஒரு விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால் இருபத்தி மூணு வயசுல ஆடு மாடு அதை விட தோட்டம் இந்த மூன்றுலையும் நல்லபடியாக செஞ்சு கொண்டு வரார். அதை விட வந்து அவர் சொன்ன மாதிரி தான் இப்போ சொந்தமாக இந்த தொழிலை செஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து நல்லா உழைச்சு கொண்டு வரார். அதால வேற வேற வேலைகளுக்கு போக தேவையில்லை, யாருக்கு கை கட்டி நின்று கூலி வேலை போக தேவையில்லை. அந்த வகையில நாங்கள் இந்த கரைக்காய்த்தீவு கிராமத்துல இந்த தம்பியை நாங்கள் எதர்ச்சியாக தான் சந்திச்சு நாங்கள் சந்திச்சோமே சந்தோஷமா இருக்கு. நாங்கள் வந்து வேற வேற ஆட்களை தேடி போய் சந்திக்க இவரை எதர்ச்சியாக சந்திச்ச நாங்கள் இவ்வளவு தூரம் திறமை இருக்கும்னு சொல்லி நாங்கள் அறியவே இல்லை. உண்மையாக வந்து கேட்ட சந்தோஷமா இருக்குது. ஆஹ் இவற்றை இந்த தொழில் முயற்சி உங்களோட தொழில் முயற்சி இன்னும் இன்னும் நல்லா முன்னுறோம்னு நாங்கள் வந்து வாழ்த்தி கொள்கிறோம். நீங்கள் நல்லா முன்னு வருவீங்க. உண்மையாக வந்து இந்த வயசுல நீங்கள் இவ்வளோ தூரம் முன்னு செஞ்சு வாரீங்கள். ஆஹ் உங்களோட இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ள நீங்கள் நல்ல ஒரு உழைப்பாளியாக இருப்பீங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு பத்து பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய மாதிரி நல்லா வருவீங்கன்னு சொல்கிறேன் நான்.
ம்.
ஆஹ் சரி உறவுல இந்த வீடியோ வந்து எனக்குமே இந்த வீடியோ ஒரு சந்தோஷமான வீடியோ இருக்குது. வளமையாக நாங்கள் போகிற வீடியோ இல்லாமல் ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு நபரை சந்திச்ச மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கரெக்டாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.